லக்ஷ்மீநாதாக்கிய சிந்தோ ஷடரிபுஜலதः பிராப்ய காருண்யநீரம் நாதாத்ரௌ அப்யசிஞ்சத் ததனு ரகுவராம்போஜ சக்ஷுர்ஜராப்யாம் கத்வா தாம் யாமுனாக்யம் சரிதமதயதீந்திராக்ய பத்மாகரேந்திரம் சம்பூர்ணம் பிராணிசஸ்யே பிரவஹதி சததம் தேசிகேந்திர பிரமோகைஹி. அற்புதமான இந்த ஸ்லோகத்தின் அர்த்த விசேஷத்தை நாம் மிகுந்த உவகையுடன் இங்கே வீரநாராயணபுரம் ஏரியின் கரையில் இருந்து கொண்டு அனுபவிக்கின்றோம். சென்ற பல தொடர்களாகவே வீரநாராயணபுரம் ஏரிக்கும் ஸ்ரீவைஷ்ணவ சம்பிரதாயத்திற்கும் ஒரு மிகச்சிறந்த நெருங்கிய தொடர்பு உண்டு, ஒரு தொடர்பு உண்டு என்பதை சொல்லி வருகிறோம். ஆனால் பல அன்பர்கள் நம்மிடத்தில் நேரிலும் தொலைபேசி மூலமாகவும் கேட்டு வருகிறார்கள், சுவாமின்னு பல தொடர்களாக இதை சொல்லி வருகிறீர்களே தவிர்த்து என்ன ஒரு தொடர்பு, எதற்காக இந்த வீரநாராயணபுரம் ஏரி என்பது மிகவும் பெருமை படைத்ததாக இருக்கிறது என்று கேட்கிறார்கள். சாதாரணமாக ஏரிக்கு ஒரு பெருமை உண்டு. ஏனென்றால் பாருங்கள், எல்லா இடங்களிலும் தண்ணீர் நிரம்பி இருக்கின்றது. சாரச பட்சிகள் என்ற பலவிதமான பட்சி விசேஷங்கள் இந்த ஏரியில் ஆங்காங்கு சஞ்சாரம் செய்கின்றன. எத்தனையோ விதமான ஜல ஜந்துக்கள், அதாவது நீரில் வசிக்கக்கூடியவைகள் இந்த தீர்த்தத்தில் நிரம்பி இருக்கின்றன. அது தவிர நீர் என்பது வாழ்வாதாரம் என்றோ, நீரின்றி அமையாது உலகு என்பதாக பெரியோர்கள் சொல்லுகிறார்கள். இந்த தண்ணீர் இல்லாமல் நம்மால் உயிர் வாழ முடியுமோ? தண்ணீர் இல்லாமல் உலகத்தினுடைய இயக்கத்தை எப்படி நடத்த முடியும்? மேகங்கள் ஆங்காங்கு சமுத்திரத்தில் உள்ள தண்ணீரை நன்கு உறிஞ்சி எடுத்துக்கொண்டு அதன் பின்னர் ஒன்று கூடி பெரிய மலையில் மழையாக பொழிகின்றன இல்லையா? அப்படி மலையில் பொழியும் அந்த மழை நீர் ஒரு பெரும் அருவியாக உருவெடுத்து வந்து அந்த அருவியானது ஒரு மகாநதியாக பிரவகிக்கின்றது.
எங்கோ சமுத்திரத்தில் இருக்கும் தண்ணீரை மேகங்கள் தாங்கள் உறிஞ்சு கொண்டு அந்த தண்ணீரை மலையில் பொழிகின்றன மழையாக. மலையிலிருந்து அருவிகள் புறப்பட்டு மலையின் அடிவாரத்திற்கு வந்து பின்னர் அந்த அருவிகள் அனைத்தும் ஒரு நதியாக சங்கமிக்கின்றன. ஒரு நதியில் பல கிளை நதிகள் ஒன்றாக திரண்டு பின்னர் ஒரு பெரிய ஏரியில் வந்து கூடுகின்றன. வீராணம் ஏரி என்பது மிக பெரிய ஏரி அன்றோ? இந்த ஏரிக்கு பல இடங்களிலிருந்தும் தண்ணீர் வரத்து உண்டாகின்றது. இந்த ஏரியில் தான் தண்ணீரை முழுவதுமாக சேமித்து வைத்துக்கொண்டு சென்னை வாசிகள் அனைவருடைய தாகத்தையும் தீர்ப்பதற்காக அரசாங்கத்தார் பலவிதமான ஏற்பாடுகளை செய்து வருகிறார்கள். ஆகையால் நம்முடைய தாகத்தை தீர்க்கக்கூடிய இந்த மாபெரும் ஏரி இப்படி முழு கொள்ளளவை தன்னுடைய முழு திறனை எட்டும் அளவிற்கு தண்ணீரை தேக்கி வைத்திருப்பதற்கு என்ன காரணம்? பல நதிகள், ஆங்காங்கு இருக்கக்கூடிய கால்வாய்கள், இவை அனைத்தும் வந்து இந்த நதியில் இந்த ஏரியில் சேருவதினால் அன்றோ? தற்பொழுது ஸ்ரீவைஷ்ணவ சம்பிரதாயத்தின் மகிமையையும் இந்த ஏரியின் விஷயத்தையும் ஒன்றாக நாம் அனுபவித்து பார்க்கலாம். பிராச்சீனமான இந்த ஸ்லோகம், மிகவும் பழமையான இந்த ஸ்லோகம், லக்ஷ்மீநாதாக்கிய சிந்தௌ ஷடரிபுஜலதஹ பிராப்ய காருண்ய நீரம் நாதாத்ரௌ அபியசிஞ்சத். நாதமுனிகளுடைய அவதார க்ஷேத்திர விசேஷம் காட்டுமன்னார் கோவில் என்னும் க்ஷேத்திர விசேஷம் வீரநாராயணபுரம். இந்த வழியாகத்தான் நாம் வீரநாராயணபுரத்திற்கு செல்ல வேண்டும். வீரநாராயணபுரத்தில் பெருமாளை சேவித்துவிட்டு இந்த வழியாகத்தான் வர வேண்டும். தற்பொழுது இந்த ஏரியை பார்க்கும் பொழுது ஸ்ரீவைஷ்ணவ சம்பிரதாயத்தின் பெருமை நமக்கு புலனாகின்றது. லக்ஷ்மிநாதன் திருமகள் கேள்வன், ஸ்ரீயப்பதியான சர்வேஸ்வரன். அந்த பெருமானை சாஸ்திரங்கள் எவ்விதம் போற்றுகின்றன, எவ்விதம் கொண்டாடுகின்றன என்றால், அதாவது பெருமாளை கருணைக்கடலாக அது கொண்டாடுகின்றன. சாஸ்திரங்களில் பெருமாள் கருணைக்கடல் கருணைக்கடல் என்றே போற்றப்படுகின்றான். குணங்களால் உயர்ந்த வள்ளல், அசங்கேய கல்யாண குண கண மகோததி, அதாவது எண்ணற்கரிய திரு கல்யாண குணங்களை அவன் உடையவன். அதனால் கல்யாண குணங்களாகிற கடல் அதுபோன்றே பகவான் என்பவன் கருணை என்னும் உயர்ந்த கடலாக திகழ்கிறான். அந்த பகவான் எனப்படக்கூடிய கருணை கடலிலிருந்து நம்மாழ்வார் என்னும் மழை மேகம் கருணை என்னும் தண்ணீரை உறிஞ்சுகிறது. லக்ஷ்மிநாதாக்கிய சிந்தோ ஷடரிபு ஜலதஹ பிராப்ய காருண்ய நீரம். மேகங்கள் சமுத்திர ஜலத்தை தாங்கள் உள்வாங்கிக் கொள்ளுமா போலே லக்ஷ்மிநாதனான எம்பெருமான் என்னும் கடலில் இருந்து நம்மாழ்வார் என்னும் மேகம் கருணை என்னும் தண்ணீரை தான் உறிஞ்சிக் கொள்கிறது. அடுத்தது அந்த மேகம் என்ன செய்தது தெரியுமா? நம்மாழ்வார் என்னும் மேகம் நாதாத்ரௌ அபியசிஞ்சது. ஒரு மலையில் தானே மழை பொழியும். நாதாத்ரௌ அபியசிஞ்சது, நாதமுனிகள் என்னும் மகாச்சாரியர், அந்த நாதமுனிகள் என்னும் மகனீயராகிற மலையில் நம்மாழ்வார் என்னும் மழை மேகம் கருணை, பெருமாளுடைய கருணை என்னும் மழையை தற்பொழுது பொழிகின்றது. அனுபவிக்க அனுபவிக்க அந்த உள்ளத்தில் இருக்கக்கூடிய ஆனந்தம் குறைவதே இல்லை. அப்படி ஒரு அத்தியாச்சரியமான ஸ்லோகம் இது. இந்த வீராணம் ஏரியை நாம் பார்க்கும் பொழுது நம்முடைய பூர்வாச்சாரியர்கள் அத்தனை பேரையும் சேவித்ததொரு அனுபவம் நமக்கு உண்டாகின்றது, ஒரு பூரிப்பு உண்டாகின்றது. பெருமான் என்னும் கடலிலிருந்து கருணை என்னும் தண்ணீரை உறிஞ்சிக் கொண்டு நம்மாழ்வார் என்னும் மழை மேகம் நாதமுனிகள் என்னும் மலையில் பொழிகின்றது. இதுவரையில் விளங்கியதல்லவா? லக்ஷ்மீநாதாக்கிய சிந்து ஷடரிபு ஜலரஹ பிராப்ய காருண்ய நீரம் நாதாத்ரௌ அபியசிஞ்சத் ததனு ரகுவராம்போஜ சக்ஷுர்ஜராப்யாம். அதன் பின்னர் மலையில் மழை தண்ணீர் பொழிந்த பொழுது அந்த மலையிலிருந்து இரண்டு அருவிகள் உண்டாயின. நாதமுனிகளுக்கு இரண்டு சிஷ்யர்கள். ஒருவர் புண்டரீகாட்சர், மற்றொருத்தர் ராமமிஸ்ரர். புண்டரீகாட்சர், ராமமிஸ்ரர். இதோ இப்பொழுது நாம் நாதமுனிகளை சேவிக்கின்றோம். உத்தமமான அவருடைய அவதார திருமாளிகையில் நாதமுனிகளை நாம் சேவித்துக் கொண்டிருக்கிறோம் அல்லவா? அந்த நாதமுனிகளுடைய திருவடிவாரத்தில் நாம் சேவித்தால் அவருடைய 6 சிஷ்யர்களையும் நாம் நன்கு சேவிக்கலாம். அதாவது உய்யக்கொண்டார், மணக்கால் நம்பி, கீழையகத்தாழ்வான், மேலையகத்தாழ்வான், திருக்குருகை காவலப்பன் மற்றும் வானமாமலை ஆண்டான் என்னும் 6 சிஷ்யர்களை சேவிக்கிறோம் அல்லவா? அதில் முதல் 2 சிஷ்யர்கள் உய்யக்கொண்டார், மணக்கால் நம்பி என்னும் 2 சிஷ்யவர்கள். அவருடைய சரித்திரத்தை நாம் பார்க்க போகிறோம். நாதமுனிகள் மூலமாக இப்பொழுது 2 பெரும் அருவிகள், அதாவது மலையில் மழை பொழிந்தது, கருணை என்னும் மழை பொழிந்தது. நாதமுனிகள் என்னும் மலையில் கருணை என்னும் மழை பொழிந்தது. அந்த கருணை என்னும் மழை தண்ணீரானது 2 அருவிகளாக, உய்யக்கொண்டார் மணக்கால் நம்பி என்னும் 2 அருவிகளாக யாமுனாச்சாரியர் எனப்படக்கூடிய நாதமுனிகளுடைய திருப்பேரனாரான ஆளவந்தாரிடத்தில் வந்து சேர்ந்தது. தற்பொழுது கத்வா தாம் யாமுனாக்கியாம் சரிதம், சரித் என்றால் நதிக்கு பெயர். ஆளவந்தார் ஒரு நதி. அந்த ஆளவந்தார் என்னும் நதியில் இந்த இரண்டு அருவிகளும் சென்று சேர்ந்தன. அல்லது அந்த ஆளவந்தார் என்னும் நதிக்கு இந்த இரண்டு அருவிகளும் காரணமாய் அமைந்திருக்கின்றன. பிறகு ஆளவந்தார் என்னும் நதி பெருக்கெடுத்து ஓடி பகவத் ராமானுஜர் எனப்படக்கூடிய மாபெரும் ஏரியில் சென்று சங்கமித்தது. மறுபடி மறுபடி அடியேன் சொல்வதனுடைய காரணம் என்ன தெரியுமா? அனுபவத்தினுடைய பரிவாகம்தான். மேகங்கள் சமுத்திர ஜலத்தை வாங்கிக் கொள்கின்றன. பின்னர் ஒரு மலையில் மழையாக பொழிகின்றன. மலையிலிருந்து அருவிகள் உண்டாகின்றன. அந்த அருவிகள் ஒன்று திரண்டு ஒரு மகாநதியாக பெருக்கெடுக்கின்றது. அந்த மகாநதி ஒரு மாபெரும் ஏரியில் சென்று சங்கமிக்கின்றது. இதுதானே தத்துவம். தற்பொழுது பெருமான் பிராட்டினுடைய கருணையை நம்மாழ்வார் நாதமுனிகள் மீது வருஷித்தார். ஆம், நாதமுனிகளுக்கு நம்மாழ்வார் அனுகிரகத்தை செய்தார். நாதமுனிகளுக்கு யோக தசையில் நம்மாழ்வார் ஆச்சாரியரானார். அப்படி யோக தசையில் அவர் யோகாபியாசம் செய்த பொழுது நாதமுனிகள் நம்மாழ்வாரிடமிருந்து உத்தமமான இந்த ஸ்ரீவைஷ்ணவ சம்பிரதாயம் என்னும் பெரும் செல்வத்தை பெற்றார் அல்லவா? அதுதான் பெருமானுடைய கருணை, அதுதான் திவ்ய தம்பதிகளுடைய கருணை. அந்த கருணை நாதமுனிகளிடமிருந்து அவருடைய இரண்டு சிஷ்யர்களான உய்யக்கொண்டார் மணக்கால் நம்பிகளுக்கு உபதேசிக்கப்பட்டது இரண்டு அருவிகள். அடுத்தது அந்த இரண்டு அருவிகளும் யாமுனாச்சாரியர் எனப்படக்கூடியதான ஆளவந்தாரிடத்தில் சென்று சங்கமித்தது. இப்பொழுது என்னது? ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயம், பெருமானுடைய கருணை. ஆளவந்தார் என்னும் நதி கடைசியில் ராமானுஜர் என்னும் ஏரியில் வந்து நிரம்பியது. பூரணமாக இந்த ஏரியில் தண்ணீர் நிரம்பி இருப்பதை பார்த்தால், இந்த ஏரியில் நிரம்பி இருக்கக்கூடிய தண்ணீரை பார்த்தால் நமக்கு என்ன தோன்றுகிறது? ஓ, எம்பெருமானுடைய கருணை வெள்ளம் இந்த ஏரி முழுவதும் நிரம்பி இருக்கின்றது. சம்பூர்ணம் பிராணி சஸ்யே. ஏரியில் தண்ணீர் நிரம்பியது என்றால் பயிர் பச்சைகள் நன்கு வளரும். ஆம், பாசன வசதி பெறுமல்லவா? விவசாயிகள் மட்டுமில்லாமல் நாம் எல்லோருமே ஏரியில் தண்ணீர் நிரம்பி இருப்பதினாலே மிகுந்த பயனை அடைகின்றோம். அதுபோன்று பகவத் ராமானுஜர் என்னும் ஏரியில் தண்ணீர் சம்பிரதாயம், ஸ்ரீவைஷ்ணவ சம்பிரதாயம் என்னும் தண்ணீர் நிறைந்து இருப்பதினாலே இந்த சம்பிரதாயம் நன்கு வளருகின்றது. ஆம், அத்தனை ஜீவாத்மாக்களும் நல்ல கதியை அடைகின்றார்கள் என்பதுதான் பொருள். சுவாமி, இந்த ஸ்லோகத்தின் பொருள் புரிகின்றது, மேகத்தினுடைய தத்துவம் புரிந்துவிட்டது. ஆனால் வீரநாராயணபுரத்து ஏரிக்கும் நம்முடைய சம்பிரதாயத்திற்கும் நேரடியான சம்பந்தம் என்ன? ஏனென்றால் எல்லா ஏரியிலுமே இப்படி ஒரு தத்துவம் உண்டே என்னும் கேள்வி உண்டாகிறது அல்லவா? அதன் பதிலை நாம் இதே ஏரியின் தெள்ளிய தண்ணீரில் இருந்து கொண்டு தொடர்ந்து அனுபவிக்கலாம்.